வணக்கம் நான் டாக்டர் ரம்நாதன் அக்ஷுனா இன்றைக்கு எட்டாம் தேதி ஒரு சில விஷயங்கள் வந்து மனதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் சொல்லித்தான் சொல்லித்தானாகணும் படித்த ஒரு நேரடியான வீடியோ என்னென்றால் உங்களுக்கு தெரியும் கௌசல்யா இன்றைக்கூட கிட்டத்தட்ட ஏழு மாதங்களை கிட்ட ஆறு மாதம் ஏழு மாதங்கள் தாண்டி என்னோட உண்ட பயணிக்கிற ஒரு ஒரு சட்டத்தரணி அவள் செய்த உதவிகளை வாழ்க்கையில் என்னால் முறக்கிடலாது அது முக்கியமாக என்னென்றால் அவளுடைய அர்ப்பணிப்புகள் ஒரு சமூகமே ஒன்று திரண்டு அவளுக்கு எதிராக சொன்ன கருத்துக்கள் அவளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை கிண்டி கிளறி அதிலிருந்து எடுக்கப்பட்ட அரசியல் லாபங்கள் அப்படி பார்க்கைகளில் அது ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு தனிப்பட்ட ஒருவருக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு இழப்பு அதை திரும்ப திரும்ப கதைத்து கௌசல்யாவை புண்படுத்துவதற்கு நான் தயாராக இல்லை ஆனால் ஒரு விடயங்களை சொல்லியாக ஒன்று என்னென்றால் நான் நினைக்கிறேன் நான் முதல் தடவை சிறை சென்றபோது கௌசல்யாவுக்கு வந்து அழுத்தங்கள் குறைவு அப்போது தான் அவள் என்னுடைய அந்த பயணத்திலே ஒன்றாக சேர்ந்திருந்தார் ஆனால் ரெண்டாவது தடவை சிறை சென்றபோது என்னுடைய சகோதரர்கள் உட்பட உட நண்பர்கள் உட்பட கௌசல்யாவின் கவலை இனத்தால் தான் நான் சிறை சென்றிருக்கிறேன் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருந்தார்கள் அங்கே தான் பிரச்சனை இருக்கிறது என்னென்றால் ஒரு தனிப்பட்ட ஒருவரால் இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு ஒரு லோயரின் பர்சனல் டாக்டராக இருக்கிறோம் என்று கேட்போம் அப்படியான சந்தர்ப்பத்திலே அந்த லோயர் வந்து நான் பர்சனல் டாக்டராக இருக்கிறேன் ஜோசி அந்த லோயர் லோயர் வந்து மூச்சு விட்டாலும் நான் தான் பிரச்சனை லோயருக்கு காய்ச்சல் வந்தாலும் பிரச்சனை நான் தான் பிரச்சனை என்று சொல்லி ஒரு தனிப்பட்டவர் வைத்தியரை தாக்கலாது ஏனென்றால் இப்போ உதாரணத்துக்கு நான் என்னுடைய வழக்குகளில் பின்னடைவை சந்திக்கும் போது அதுக்குரிய முழு முழு காரணமும் நான் தான் அது கௌசல்யா இல்லை அதுக்குரிய முழு காரணமும் நான் தான் அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் என்னுடைய வழக்குகள் ஒன்று ரெண்டு அல்ல இருபத்தி மூன்று வழக்கு இருபத்தி நாலாவது வழக்கம் வருகிறது என்று கேள்விப்பட்டிருக்கிறேன் பட் உண்மை போய் தெரியாது இருபத்தி மூன்று வழக்குகளையும் எந்த லோயர் செய்கிறார் எப்போ டேட் அண்டு கோஆர்டினேட் பண்ணுறது வந்து ஒரு நான் நினைக்கிறேன் அதிகூடிய வழக்குகள் கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் இதுவரை காலமே ரஞ்சன் ராமநாயக் அவர்கள் தான் இருந்திருக்கிறார் அதன் பிறகு அந்த ரெக்கார்ட் நான் உடைத்திருக்கிறேன் அதாவது வந்து பொதுமக்கள் சார்பான வழக்குகளை மட்டும் வேண்டிக் கொண்டு அதிகூடிய பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் அந்த பெருமையும் என்னைத்தான் சாரும் என்னென்றால் அதனை ஒரு தனிய ஒரு அவள் உதாரணத்துக்கு நான் இவ்வளகாலுமே அவளிடமே பொறுப்பு விட்டிருந்தேன் என்று ஒரு தான் எல்லாருக்கும் தெரியும் உண்மை என்னவென்றால் என்னுடைய கவலை இனங்களால் தான் அவளுக்கு என்னுடைய என்னுடைய பின்னடைவுகள் ஏற்பட்டது ஒன்றுக்கு பத்து கோல் பண்ணி சொல்வால் அப்படி செய்யாங்கோ இப்படி செய்யாதுங்கோ அது பிள்ளை இது பிள்ளை என்று ஆனால் நான் கணக்கெடுப்பதில்லை நான் பேசி போட்டு வைப்பது வழக்கம் ஏனென்றால் எனக்கு அவளில் இருக்கிற கௌசல்யா என்கிற ஒரு ஒரு ஆளுமையில எனக்கு இருக்கிற உரிமைகள் வந்து நான் அதிகமாக எடுத்துக்கொண்டு நான் என்னென்றால் கௌசல்யா நான் சொன்னால் கேட்குண்டானே அது இப்படி போனால் போட்டும் ஆராய்ட்டு அடுத்த வழக்கின் போது கொடுத்து கொள்ளலாம் நாள் இருக்கு அந்த இப்போ உதாரணத்துக்கு இருபத்திரெண்டாம் தேதி வழக்கில் முதலாம் இருந்து எனக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவாள் இருபத்தி ரெண்டாம் தேதி வழக்கு லோயரோட கேக்கணும் லோயரை போய் மீட் பண்ணணும் என்று எப்பவுமே தொடங்குவா நான் தான் அதை கணக்கெடுப்பதில்லை சரி அது பிறகு பார்ப்பேன் சரி ஞாபகப்படுத்துங்கோ என்று சொல்லி கடைசியாக இருபத்திரெண்டாம் தேதி வழக்கு இருபத்தொராந்தாம் தேதி தான் சம்பந்தப்பட்ட லோயர்ஸோட போல் பண்ணி கலைக்கிறது ஐயோ நாளைக்கு லோ கலைக்கிறேன் அது உண்மையாகவே என்னுடையதான் நூறு வித பிழை இப்போது இருக்கிற நிலைமையில் வந்து ஒரு சின்ன பின்னடைவு விளைவேன் இன்னும் முக்கியமான என்ன விடயம் என்றால் இப்போது நான் பாராளுமன்றம் செல்ல ஏதாவது ஒரு தடை ஏற்படுமா இருந்தால் அந்த தடை நான் முழுமையானதோடு ஏற்றுக்கொள்வேன் அப்படி ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்தில் உதாரணத்துக்கு நான் விரும்பி ரிசைன் பண்ணுகிறேன் என்றால் இந்த முறை உள்ளூர் சபை தேர்தலில் நான் விரி விரும்பி ரிசைன் பண்ணுகிறேன் என்றால் அதில் அது என்னுடைய தனிப்பட்ட விருப்பமும் தனிப்பட்ட முடிவும் அப்படியான சந்தர்ப்பங்களில் அடுத்ததாக பாராளுமன்றம் போகிறதுக்கு யார் தகுதி உதவி உடையவர் என்று கேட்டால் அது கௌசல்யா மட்டுமே ஸோ அப்படியான சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் வந்து அவளை தனிப்பட்ட ரீதியில் தாக்கலாம் தான் பாராளுமன்றம் செல்ல வேண்டும் என்பதற்காக என்னுடைய வழக்குகளை வா நீர்த்து போ பண்ணியிருக்கிறார் பிழையான லோயஸை கொடுத்துருக்குறா இவ்வா கொடுத்த பிழையான லோயஸால் இந்த வழக்குகள் தோற்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி ஒரு பிழையான ஒரு ஒரு பெண்ணை அதாவது வந்து இவர்கள் இப்போ ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளும் டார்கெட் பண்ணுவது வந்து நாங்கள் கௌசல்யாவை அது கௌசல்யாவுக்கு நான் சொல்லும்போது விளங்கவில்லை என்னென்றால் என்னுடைய பலம் பலவீனம் இந்த ரெண்டும் வந்து என்னோட இருக்கின்ற ஆகல முக்கியமாக கௌசல்யா தான் என்னுடைய பலமும் பலவீனம் என்னுடைய பலத்தையும் பலவீனத்தையும் அவர்கள் மொத்தமாக பலவீனமாக்க முற்படும் போது கவுசல் சம்பந்தமாக தனிப்பட்ட பிரச்சனைகள் எழுதி கொண்டார்கள் போது எனக்கு என்னுடைய தேர்தலில் என்னுடைய வாக்கு குறைந்திருந்தது என்னுடைய நான் கூவப்பட்டு பேசின ஒன்று ஒரு ஆடியோ லீக் பண்ணி அதே ஏஇில் எடி பண்ணியிருந்து தொடர்ந்து ஏதோ வெளிநாட்டுக்காரர்கள் கோப்பாழுகிறார்களோ ஏதோ என்று சொல்லி ஜோசித்து ஜோசித்து இந்த அரசியல் வந்து சரியாக மிகவுமே இந்த அரசியல் எங்களுக்கு புதிதும் தாங்க முடியாத தனிப்பட்ட ஸ்ட்ரெஸ்களை இது தாந்திருக்காது இந்த எங்களுடைய தமிழுடைய அரசியல் என்ற அரசியலில் சிங்கள அரசியல் செய்கிறது மிகவும் இலகு அங்கே தனிப்பட்ட தாக்குதல்களை யாரும் மேற்கொள்ளப்போதும் இல்லை உதாரணத்து சிங்களத்திலே சிங்கள விபி நியூஸ்ன்ற ஒன்றுமே இல்லை ஆனால் ஜாழ்ப்பாணத்திலே நியூ எஃப்னா டோட் தமிழ் வின் த தமிழ் பக்கம் உள்ள யூடியூப்கள் ஃபோன் எடுத்தவன் எல்லாம் யூடியூபருங்கிற எல்லாம் மைக்கி வருகிறேன் என்பதற்கு எழுத்து கூட தெரியாமல் எழுத தெரியாத ஒருவரெல்லாம் யூடியூபராக இருக்கிறார் அப்படி ஒரு சில பேர் இப்போது மாங்காய் தேங்காயை பற்றி வீடியோ பாடுகிறார்கள் நாற்பதுகே வியூஸ் பண்ணவன அவர்கள் நினைப்பது தாங்கள் ஒரு மருத்துவருக்கும் பாராளுமன்ற உறுப்பினருக்கும் சமன் ஏனென்றால் மக்கள் என்னிடம் கதைக்கிறார்கள் அப்படி எங்களுடைய தமிழ் சமுதாயம் தங்களுடைய வீக்கங்களையும் தங்களுடைய அளவுகளையும் ஒரு நாளுமே தெரிந்து கொள்வதில்லை இவர்கள் எப்போதுமே ஒரு ஏன் அவர் செய்கிறார் நான் செய்தார் என்ன ஏன் தலைவர் பிரபாகரன் போராட்டம் நடத்தவனும் நான் நடத்தினா என்பதால் தான் பத்து குழுக்கள் ஒன்று ஓட்டு குழுக்கள் எல்லாம் வந்தது ஒரு காலத்திலே ஒரு ஆளுமை உள்ளவன் ஒரு தலைமைக்கு கீழே வேலை செய்வது என்பது சரியான கஷ்டம் முடியும் தமிழாக்களுக்கு அதனால்தான் கிழக்கும் மட்டக்கிழப்பும் பிரிந்து கருணா புள்ளியம் புள்ளையான் கருணா போன்றவர்களால் கிழக்கும் பிரிந்து போனது ஏன் அவர்கள் செய்யணும் நாங்கள் கிழக்கு விடுதலை புலிகள் என்று ஒன்றை ஆரம்பிப்போம் அதே நிலைமைதான் இப்போது என்னென்றால் இருக்கிற சுச்சுவேஷனிலே அடுத்ததாக பாராளுமன்றம் போகக்கூடிய தகுதியுடையவர் கௌசல்யா சட்டத்தரணி அவர்கள் மட்டுந்தார் இதன்போது தற்சமயம் நான் அதை ரிசைன் பண்ணுகிறேன் என்றால் இவர்கள் ஆயிரம் கதைகள் கதைக்கக்கூடும் வேணுமன்று வழக்குகளை நீர்த்து போக சொல்லி செய்து அதனால் தான் அவர் அவர் பாராளுமன்றம் போகும் அண்மையில் கூட ஒரு கதை ஒன்று வந்திருந்தது எங்களுடைய சட்டத்தரணி சுமந்திரன் அவர்களை என்னுடன் கொண்டு சேர்ப்பதற்காக கௌஷல்யா அதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்கிறார் சுமந்திரன் ஐயா அவர்களுடன் போனால் அர்ச்சுனாவை நீத்து போக செய்யலாம் ஆகவே பிளான் பண்ணி சுமந்திரன் அவர்களை என்னுடன் நினைப்பதற்காக கௌசல்யா உண்மையாகவே சொன்னால் நான் நினைக்கிறேன் சுமந்திரன் சட்டத்தரணி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனோட கௌசல்யா கதைத்த நாட்களே இருக்கும் தெரியாது அந்தளவுக்கு அவர்கள் ஒரு நாள் கூட தொலைபேசியில் கூட கதைத்த இல்லை என்பது எனக்கு பக்கத்திலேருந்து தெரியும் ஆனால் இப்போது அரசல் புரசலாக ஒரு கதை அடிபடுகிறது தங்கை கௌசல்யா வந்து என்னை சுமந்திரன் ஐயாவுடன் சேர்ப்பான் ஆனால் உண்மையா சொல்வதாக இருந்தால் சுமந்திரன் ஐயாவுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அது சுமந்திரன் ஐயா மட்டுமல்ல எந்த ஒரு அரசியல்வாதியும் நியாயமான அடிப்படையில் வந்து ஏதாவது கதைக்க விரும்பினால் கதைப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் ஒன்று சேர்ந்து வேலை செய்கிறோமா இல்லையான்றது வேற பிரச்சனைகளை தாண்டி கதைப்பதற்கு தயாராக இருக்கிறேன் அந்த நிலைமையிலே நான் இப்போது எடுக்கின்ற முடிவுகள் வந்து கௌசல்யாவை பாதிக்கும் அவருடைய எதிர்காலத்தை பாதிக்கும் அவருடைய ஒரு பொன் பெண் பிள்ளை நாங்கள் ஒருவருடைய எதிர்காலங்களை பற்றி யோசிக்காமல் தான் எங்களுடைய அக்கா தங்கச்சி அம்மாக்களை மறந்து நாங்கள் ஒரு பெண்ணால் உருவாக்கப்பட்டவர் மறந்து ஒரு பெண்ணை முடிந்த வரைக்கும் முடிவுப்படுத்துவதற்கு எமது தமிழ் சமூகத்தில் பிறந்த ஆண்கள் எப்போதுமே தயாராக இருக்கிறோம் அது நானாக இருக்கட்டும் தயாராக இருக்கட்டும் இவன் அந்த தங்கமிழ் செல்வியோ தங்கமிழ் செல்வி மான் கட்சியில் கூட நான் செய்தது ஒரு மாபெரும் தவறு என்பதை நான் ஒத்துக் கொள்கிறேன் எந்த ஒரு சந்தேகம் இல்லை அந்த நேரத்திலே நான் சாப்பிட்டிருக்கும் போது எனக்கே கொண்டு தந்தது அவர் செய்த தவறு தவறுக்கு தவறு நான் அதை வேண்டி கிளித்தறிந்து விட்டு அதை வீடியோ எடுத்து போட்டது ஒருவரை விக்டிம் ஆக்கி விட்டு அதன் பின்பு அவர் பிழை செய்கிறார் ஆனால் ஒருவரை தூண்டி விட்டு அடிப்பதற்காக அடித்து விட்டார் என்று சொல்வது நான் நினைக்கிறேன் என்னை வரைக்குமே ஒரு முட்டாள்தனமான செயல் அந்த மாதிரி எங்களுடைய தமிழ் சமூகம் பெண்களை அரசியலுக்கு வரும்போது மிகவும் தாழ்வாக பேசுவதும் அவர்களுடைய தனிப்பட்ட ஒரு பெண்ணைத்தான் ஒரு தமிழ் சமூகம் ஆழமாக உற்று நோக்குகிறது அதே நேரம் ஒரு பெண்ணைத்தான் குறையும் சொல்கிறது இந்த விடயத்திலே தாங்கள் கௌசல்யா இப்போது இருக்கிற நிலைமையிலே இருபத்தி மூன்று வழக்குகளை ஒன்றாக பார்த்து கொண்டிருக்கிறாள் அவளுக்குரிய ஸ்ரஸேன் பொதுமக்கள் அவளை சொல்லலாம் இவள் திட்டமிட்டு பாராளுமன்றம் செல்வ செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் என்னுடைய வழக்குகளை பிள்ளையாக வழிநடத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய பொதுமக்களுடன் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதால் நான் இன்றையிலிருந்து முடிவெடுத்திருக்கிறேன் வழக்குகள் சம்பந்தமான முழு பொறுப்புகளையும் நானே எடுத்துக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன் அதை வேறு யாரிடமே கொடுப்பதற்கு தயாராக இல்லை வழக்குகள் சம்பந்தமான அதற்கு ஏற்படுகின்ற பிரதிபலன்கள் சம்பந்தப்பட்ட சட்டத்திருந்த கதைப்பது அவர்களுடைய டேட்ஸ் அப்டேட் பண்ணுவது அவர்கள் கேட்கின்ற டாக்குமெண்ட்ஸ் கொடுப்பது சம்பந்தமான சகல வேலைகளையும் இன்றிலிருந்து நானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் இதன் மூலம் இன்றிலிருந்து என்னுடைய வழக்குகளிலே பின்னடைவு ஏற்பட்டால் அதுக்குரிய நூற்றுக்கு ஆயிரம் வீதம் பொறுப்பாளி நானாகவே போய்கொள்கிறேன் அவள் பாவம் அவள் எனக்கு இதுவரை செய்த உதவிகளை மறக்க முடியாது ஆனால் அவளை அடுத்த த அடுத்த லெவலுக்கு கொண்டு போவதுக்கு போக இருந்தால் அவளை ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ அதாவது வந்து அழுத்தமற்ற ஒரு பெண்ணாக மாற்ற வேண்டும் அதனால் அவள் என்னுடைய வழக்குகளை அவள் தான் பார்ப்பாள் அவள் தான் கோர்டினேட் பண்ணுவாள் அவள் தான் சகலிடம் கதைப்பாள் அதில் எந்த சந்தேகமும் இல்லை ஆனால் உண்மையான விடயம் என்னவென்றால் அது சம்பந்தமான பழிகளை நான் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும் அதை ஒருவர் வந்து ஏற்றுக்கொள்வது என்பது என்னை பொறுத்த வரைக்குமே ஒரு நான் நினைக்கவில்லை ஒரு ஒருவருக்கு கொடுக்கக்கூடிய பழி என்னுடைய கையாளாத தினத்தால் என்னுடைய கவலையினத்தால் அவள் பழியை ஏற்றுக்கொள்வதை என்னை தாங்க என்னால் தாங்க முடியாமல் இருக்கிறது அதன் காரணமாக இன்றைய தினம் அஹ் இன்றைக்கு எட்டாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தங்கை கௌசல்யாவுடன் நான் சொல்லியிருக்கிறேன் அதை வேறு ஒரு பகுதியாக நானே எடுத்து நானே செய்கிறேன் ஆனால் நீ பார்த்துக்கொள் நீயே எல்லாரோட ஃபோன் பண்ணி கதைத்துக்கொள் ஆனால் அதற்குரிய முழு பொறுப்பை நான் எடுக்கிறேன் அதனால் பழி உண்மை மீது விழக்கூடாது என்ற அடிப்படையில் அவளிடம் நான் சொல்லியிருக்கிறேன் ஆகவே இனிமேல் என்னுடைய வழக்குகளின் பின்னடைவு ஏற்பட்டால் அதுக்கு முறுப்புறுப்பு நானே ஒழிய தங்கை கௌசல்யா அல்ல தாங்கள் யாராவது தூற்றி எழுத எழு எழுத விரும்புகிறார்கள் எனக்கு எழுதலாம் அதன் மூலம் ஏற்படுகின்ற பாதிப்புகள் மக்களுக்கு ஏற்படுகிற பாதிப்புகளாக இருக்கட்டும் எனக்கு ஏற்படுகிற பாதிப்புகளாக இருக்கட்டும் என்னுடைய காட்சிக்கு ஏற்படுகிற பாதிப்புகளாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் அதுக்கு வித பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்வேன் இன்றிலிருந்து தங்கையை அந்த பொறுப்புகளிலிருந்து விடுவித்து அவளை அடுத்த லெவலுக்கு கொண்டு போவதற்குரிய மனதாலும் அவளுடைய கெப்பாசிட்டியாலையும் அவளை உயர்த்துவதற்குரிய வேலைகளை ஆரம்பித்திருக்கிறேன் அவளை சொல்லியிருக்கேன் நீ இன்றைக்கு விழி நான் இன்றையிலிருந்து நானே பார்த்துக்கொள்கிறேன் யோசிக்காது என்றால் ஒவ்வொரு நாள் காலமையும் என்னிடம் பேச்சு வேண்டாத கூட நான் நினைக்கிறேன் ஒரு மனத்தையாலும் அழுது இருப்பார் ஒரு ஒரு சின்ன ஒரு அஃபிடவிட் ஒன்றுக்கு சைன் பண்ணுறது சம்மந்தமாக கொழும்பில் நடக்கின்ற ஒரு வழக்குக்கு அவிடவே சைன் பண்ணுவதற்காக நினைவிக்கும் போது மாறி சைன் பண்ணியிருந்தேன் சொல்லி நான் சொல்லி அப்போது அவளை பேசி அவளை ஏனென்றால் அவள் ஒரு பொறுப்பு வாய்ந்த சட்டத்தரணி என்று தாண்டி எனக்கு அவள் தங்கை அவளுடைய மனம் பாதிக்கப்படுவதை நான் இதுவரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது ஆகவே நான் பார்த்திருக்கிறேன் பல பேர் எழுதி கொண்டிருக்கிறார்கள் திட்டமிட்டு என்னுடைய அடிவரடிகளாக இருக்கிற காட்டி இருக்கிறோம் என்று காட்டிக்கொள்ளும் ஒரு சிலர் திட்டமிட்ட ரீதியிலே அவளை டார்கெட் பண்ணுகிறாள் போது அவள் மனமுடைந்து என்னுடைய பலம் குறையலாம் என்று இல்லை அவளை நான் திடப்படுத்திக் கொள்வேன் அவளின் தங்கை அவளின் வைரம் அதனால் இன்றைய நாளிலிருந்து என்னுடைய தனிப்பட்ட வழக்குகள் சம்பந்தமான முழு பொறுப்புக்கும் நானே பொறுப்பாளியாவேன் அவளை இந்த பொறுப்புகளிலிருந்து விலத்தி இருக்கிறேன் அவளை அவள் தான் பார்த்துக்கொள்வாள் அதுக்குரிய எக்கவுண்டபிலிட்டி ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த ரெண்டும் நானே எடுத்துக்கொள்வேன் ആകേ വളക്കുകൾ സമ്മന്ധമാ തുടർന്ന് യാറാവ് കഥക്ക് വരും എനുടിയ തൊലപേസി ഇലക്കം സൈബർ ഏഴുകളിൽ അഞ്ഞൂറ്റി അമ്പത്താറ് തൊണ്ണൂറ്റി ഒമ്പത് ഇരുപത്തി നാല് നിങ്ങൾ എസ് എം എസ് പോട്ടാൽ നാൾ കോൾ എടുപ്പത് ഈസിയാർക്കും അല്ലെങ്കിൽ ഡോക്ടർ അർജുന അറ്റ് ജിമെയിൽ ഡോട്ട് കോം ഡി ആർ ഏ ആർ ജെ ജു ഇൻ ഡബിൾ ഡോക്ടർ അർജുന അറ്റ് ജിമെയിൽ ഡോട്ട് കോമിക്കു നിങ്ങൾ ഇമെയിൽ പണലാം അത് സംബന്ധമാണ് തകവലുകൾ ഏതാണോ എന്നോട് നേര കേ അവളെ சற்று மன அழுத்தங்களிலிருந்து குறைப்பதற்குரிய முயற்சி ஒன்று தான் மற்றபடி அவரோட சண்டை அவள் விலக்கி போகிறான் இல்லை நான் இந்த முறை ரிசைன் பண்ணும்போது அவள் பாராளுமன்றத்துக்கு வருவார் என்பதில் எந்த சந்தோஷமும் இல்லை ஆகவே நீங்கள் அப்படி சந்தோஷப்பட்டு கும்மி குத்தி அடிக்க வேண்டாம் நன்றி நான் டாக்டர் ராமநாத ரத்தினா பாலிமண்டி